வணக்கம். இன்னைக்கு வந்து என்னத்தை பத்தி பேச போறேன்னா, நம்ம டிவிக்கு தலைவர் அவர்கள் வந்து ஒரு மீட்டிங் போட்டு பேசியிருக்காங்க. ஸோ அதுல வந்து என்னெல்லாம் பேசியிருக்காங்க, நம்ம என்னெல்லாம் எதிர்பார்த்தோம், நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் அவங்க பேசியிருக்காங்களா, இல்ல வந்து வேற என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஒரு சின்ன இதா பார்ப்போம். ஏன்னா சின்னதா பார்க்க முடியாது, அவர் பேசினதே மொத்தமே 15 நிமிஷம் தான் பேசியிருக்காரு. ஸோ அந்த 15 நிமிஷத்துல வந்துட்டு ஸ்டார்டிங்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, சரி இறந்து போனவங்களுக்குலாம் இரங்கல் தெரிவிப்பாரு அந்த மாதிரி எல்லாம் நான் எதிர்பார்த்தேன். இரங்கல் அப்படிங்கிற வார்த்தையே அவர் வாயில வரல. நம்ம கூட இருந்தவங்க வந்து இறந்துட்டாங்க, அவங்க அமைதியா இருந்தாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக அவங்கள மாதிரியே நம்மளும் அமைதியா இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக நீங்க அமைதியா இருந்தீங்களா? இது வந்து இது வரைக்கும் நம்ம பார்க்காத விஷயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஏன்னா யாருமே இந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா இறந்து போறவங்க அவங்க வீட்டுல இருக்கவங்க அமைதியா தான் இருப்பாங்க, அவங்க துக்கத்துலதான் இருப்பாங்க. அதுக்காக வந்து நீங்களும் அமைதியா ஒரு மாசம் அமைதியா இருந்தோம், நாங்க துக்கம் கொண்டாடணும் அப்படின்னு எல்லாம் வந்துட்டு சொல்றது வந்து ஏற்புடையதாக இல்லை, அவ்வளவுதான். சரி ஓகே பரவாயில்ல, அது நீங்க என்ன வேணா சொல்லிட்டு போங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் வந்து ஒரு மௌன அஞ்சலியோ இல்ல வேற ஏதாவதோ, நான் இரங்கல் தெரிவிக்கிறேன், இறந்த அத்தனை பேருக்கு வந்து இரங்கல் தெரிவிக்கிறேன், அந்த மாதிரியான விஷயங்களோ பேசுவாங்கன்னு எதிர்பார்த்தோம், பேசல. சரி ஓகே, அவங்க வந்து அதெல்லாம் பர்சனலா வந்து தனியா ரூம் போட்டுதான் வந்து எல்லாம் பண்ணுவாங்க, இரங்கல் தெரிவிக்கிறது, துக்கம் கேட்கறது, அதெல்லாமே வந்துட்டு இது வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்து துக்கம் கேட்கறவங்க வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு துக்கம் கேட்கறவங்கள வந்து நான் இப்பதான் பாக்குறேன். ஏன்னா வந்துட்டு நல்ல விஷயத்துக்கு கூட நம்ம போகாம இருக்கலாம், நல்ல விஷயம் நடந்த வீட்டுல கூட வந்துட்டு நம்ம கூப்பிட்டு விருந்து வைப்பாங்க, கல்யாண வீட்டுல வந்து கூப்பிட்டு விருந்து வைப்பாங்க, கல்யாணம் ஆன ஜோடிகள் எல்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்து வைப்பாங்க. ஆனா ஒரு கெட்ட விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னா நம்ம தான் அங்க போகணும், போயிட்டு வந்து துக்கம் வந்து கேட்டுட்டு வரும், துக்கம் கேட்கறது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதை நம்ம தான் போய் கேட்கணும். நம்ம தமிழ்நாட்டிலே முதல் முறையாக துக்கம் நடந்த வீட்டுல இருந்து அவங்கள கூட்டிட்டு வந்து இவங்க இடத்துல வந்து வச்சு காலில் விழுந்து ஆறுதல் சொல்லி துக்கம் கேட்டதை வந்து இங்கதான் பார்த்திருக்கோம். ஆனா அது எந்த வீடியோவும் போட்டோவும் எதுவுமே நம்மளுக்கு வெளியாகலை. சோ அவங்க சொல்றதை நம்ம நம்பிக்குவோம், அவ்வளவுதான், வேற வழி கிடையாது நம்மளுக்கும். ஏன்னா வந்துட்டு அங்க என்ன நடந்தது அப்படிங்கிறது வெளியில தெரியக்கூடாது அப்படிங்கறதுதான் வந்துட்டு அங்க ஃபர்ஸ்ட் கண்டிஷனே. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா, இப்ப மீட்டிங் நடத்துனாங்க, இதுல வந்து எந்த மாதிரியான பாதுகாப்பு அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு தெரியல. ஏன்னா வந்துட்டு கரூர் போறதுக்கு ஒரு பெரிய லிஸ்ட் கொடுத்தாங்க. நான் வந்து இப்படி வருவேன், அப்படி போவேன், என்கிட்ட யாரும் வரக்கூடாது, ஒரு கிலோமீட்டருக்கு யாரும் இருக்கக்கூடாது, பக்கத்துல யாரும் வரக்கூடாது, வந்தா தடியடி நடத்துறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய லிஸ்டே கொடுத்தாங்க. இப்போ வந்து மகாபலிபுரத்துல அது மாதிரி நடந்ததா, இவரை சுத்தி 1 கிலோமீட்டர் யாருமே இல்லையா, இவர் மட்டும் தான் போயிட்டு வந்தாரா அப்படிங்கறதெல்லாம் நம்மளுக்கு தெரியல. ஏன்னா அங்க பார்க்கும்போது 1 கிலோமீட்டருக்குள்ளதான் எல்லாமே இருக்காங்க, மீட்டிங் வந்தவங்களும் 1 மீட்டருக்குள்ளதான் இருக்கிறாங்க, இவங்க வந்து பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு 1 கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கிறாங்க. சோ அவங்க கேட்ட கண்டிஷனுக்கு எதுவுமே அரசாங்கம் செஞ்சு கொடுக்கலன்னு நினைக்கிறேன். சோ அதனாலதான் வந்துட்டு எல்லாரும் பக்கத்துல இருக்கிற மாதிரியான மீட்டிங் எல்லாம் இவங்க அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. சோ அது வந்து அரசு மேலதான் தப்பு. ரெண்டாவது வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா, இவரு இறந்து போனவங்களை பத்தியோ இல்ல இவங்க கட்சியை பத்தியோ இவங்க கட்சி என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பத்தி ஏதாவது பேசுவாருன்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆரம்பத்துல இருந்து அதான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் எதுவுமே அந்த மாதிரி எல்லாம் பேசல. சோ இனிமேலும் பேச மாட்டாங்கன்னு நம்புவோம், சரியா? இவர் பேசுறது எல்லாமே என்ன அப்படின்னா, சிஎம் முதல்வர், சிஎம் முதல்வர், சிஎம் முதல்வர், இது மட்டும் தான் பேசுறாரு. இந்த இவங்க சொல்லுவாங்கல்ல, எஸ்.ஜே. சூர்யா அவர்கள் வந்து மாநாடு படத்துல சொல்ற மாதிரிதான், தலைவரே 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 தலைவரே, அது மாதிரி வந்து முதல்வரே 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 அப்படின்ட்டு வந்துட்டு பேசியிருக்காங்க. எல்லாத்துக்கும் முதல்வர் எழுத்து தான் பேசுறாங்க. ஏன்னா அவருடைய பாலிசி அப்படிதான். ஏன்னா சினிமாலேயே வந்துட்டு தலைவர் பேரை சொல்லி சொல்லிதான் இவர் வந்து மேல வந்தார். மேல வந்ததுக்கு அப்புறம் அதாவது என்ன சொல்றது, ஏறி போனதுக்கு அப்புறம் ஏணி எட்டி உதைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த வேலையெல்லாம் வந்து சினிமால நல்லா பார்த்தாரு. சோ பார்த்துட்டு தான் வந்துட்டு இப்ப அரசியலுக்கு வந்திருக்காரு. இங்க வந்து என்ன அப்படின்னா ஸ்ட்ரைட்டா வந்து நான் சிஎம் கிட்ட மட்டும் தான் பேசுவேன், வேற யார்கிட்டயும் பேச மாட்டேன், மக்களை பத்தி கூட பேச மாட்டேன், கட்சியை பத்தியும் பேச மாட்டேன், சிஎம் பத்தி மட்டும் தான் நான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, இந்த ஃபாரின் மாப்பிள்ள அந்த வந்து சைடு கேரக்டர் இதெல்லாம் பண்ண மாட்டீங்களா, ஸ்ட்ரைட்டா ஹீரோ தானா அப்படின்னு கேட்பாங்கல்ல. சோ அத மாதிரி நான் மக்களை பத்தி எல்லாம் பேச மாட்டேன், நான் எங்க கொள்கைகளை பத்தி பேச மாட்டேன், நான் என்ன செய்ய போறேன்ற பத்தி பேச மாட்டேன், எதுவுமே பேச மாட்டேன், ஆனா சிஎம் பத்தி மட்டும் தான் நான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி போன மீட்டிங்ல எல்லாம் வந்துட்டு சிஎம் பிஎம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பத்தியும் வந்து பேசினாங்க. அவங்களோட ஃபார்முலா அதுதான். உச்சத்துல யார் இருக்காங்களோ அவங்க மேலதான் இவங்க வந்து கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி மேல வருவாங்க. ஏன்னா அப்பதான் வந்து பெருசா பேசுவோம் இல்லையா. சோ அது வந்து சினிமால அவருக்கு ஒர்க் அவுட் ஆச்சு, மேபி பாலிடிக்ஸ்லயும் ஒர்க் அவுட் ஆகலாம், தெரியல. ஆனாலும் அதனால அது அவங்களுக்கு தானே லாபம், நம்மளுக்கு ஒண்ணும் இல்லையே. சோ என்ன வேணா பண்ணிட்டு போட்டோம். இதுல வந்து என்ன அப்படின்னா அவர் பேசுனது மொத்தமாவே ஒரு 2-3 பாயிண்ட் தான். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா உச்ச நீதிமன்றம் வந்து என்ன தீர்ப்பு சொன்னாங்க அப்படிங்கறத பத்தி பேசினாரு. அதாவது தமிழக அரசை வந்து மண்டையிலே நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு குட்டி ஓட விட்டாங்களாமா, இத வந்து சொல்றாரு. இவர்கிட்டயும் நிறைய கொஸ்டின்ஸ் நீதிமன்றங்கள் கேட்டாங்க, அதை பத்தியும் சொல்லிருக்கலாம்ல. இவ்வளவு எமோஷனலா வந்துட்டு தமிழக அரசை தலையில் கொட்டி ஓட விட்ட உச்ச நீதிமன்றம் பேசின நீங்க உங்ககிட்ட அவங்க கேட்ட கொஸ்டினுக்கு நீங்க ஆன்சர் பண்ணிருக்கலாம்ல. நான் இதனாலதான் லேட்டா வந்தேன், இதனாலதான் லேட் ஆச்சு, இதனாலதான் அங்க இந்த சம்பவம் நடந்துச்சு, இதெல்லாம் நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கலாம். அதெல்லாம் ஏன் எக்ஸ்பிளைன் பண்ணல? ஒன்லி வந்துட்டு சிபிஐக்கு மாத்திருக்காங்க, அவ்வளவுதான் விஷயம், வேற எதுவும் கிடையாது. இன்னும் வந்து அந்த கேஸ் க்ளோஸ் ஆகல, சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்காங்க, ரிப்போர்ட் வரட்டும், அப்ப யார் யார் என்னென்ன கேள்வி கேட்கறாங்க அப்படிங்கிறத பாக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து என்ன அப்படின்னா இவர் வந்து 15/10/2025 அன்று சிஎம் வந்து நம்ம நாடாளுமன்றத்துல வந்து பேசினாங்க, சாரி சட்டமன்றத்துல வந்து பேசினாங்க. பேசும்போது வந்துட்டு இவங்க வந்து வன்மத்தை கக்குறார், முதல்வர் வந்து வன்மத்தை கக்குறாராம் அப்படியே. அது என்னன்னா ரிப்போர்ட் தான் சப்மிட் பண்ணாரு, அவர் ஒன்னும் வன்மத்தை கக்குற மாதிரி வந்து திரு விஜய் அவர்கள் அப்படி, திரு விஜய் அவர்கள் இப்படி அப்படின்லாம் பேசல. ஒத்தாம்போதும் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதுக்கு தனி நம்பர் வந்து நம்ம இந்த மாதிரி அமைச்சிருக்கோம், அந்த மாதிரி விசாரிக்கிறோம், அந்த மாதிரி விசாரணை போயிட்டு இருக்கு, அவ்வளவுதான் விஷயம் அவர் பேசினது. விஜய் அவர்களோட பேரை கூட அவர் வந்து அங்க மென்ஷன் பண்ணல. இவர் வந்து சொல்றாரு வன்மத்தை கக்குனார். சரி, வன்மத்தை கக்குனார் சொல்றீங்கல்ல, அப்ப என்ன பேசினார் அப்படிங்கறது தெளிவா நீங்க சொல்லணும்ல. வன்மத்தை கக்குனார் மட்டும் சொல்லிட்டீங்க, என்ன பேசினாருங்கிறத சொல்லவே இல்லை. அந்த ஒரு வார்த்தை தான் உங்களுக்கு தேவை, அதனால அதை சொல்லிட்டீங்க. உச்ச நீதிமன்றம் வந்து இங்க வந்து தமிழக அரசை தலையில் கொட்டி ஓட விடுகிறது அப்படின்னு சொல்றீங்க. உங்ககிட்ட என்னெல்லாம் கேள்வி கேட்டுச்சு அது சொன்னீங்களா? அது சொல்லல, ஏன்னா அது நம்மளுக்கு தேவையில்லை. இதை தாண்டி வந்து என்ன அப்படின்னா இது வரைக்கும் வந்து நடந்தது வந்து டிஎம்கேக்கு புரியல, நாங்க 2026ல உங்களுக்கு புரிய வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கும் தாண்டி வந்து சிஎம் அவர்களுக்கு வந்து நிறைய பட்டங்கள் கொடுத்திருக்காங்க. வன்மத்தை கேக்குறாரு, அதிகார போதையில பேசுறாரு, என்னமோ ஒரு வார்த்தை சொன்னாரு, உச்சக்கட்ட அதிகார போதை, உச்சக்கட்ட அதிகார போதையில பேசிட்டு இருக்காரு முதல்வரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னா கபட நாடகமாடும் திமுக அரசு அப்படின்னு சொல்றாங்க. அதை தாண்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா சிஎம்க்கு வந்து குறுகிய மனப்பான்மையோட இவர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதை தாண்டி இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா 1969ல இருந்து இவங்க இப்படிதான், இன்னும் சொல்ல போனா 1972ல இருந்து இவங்க வந்து இப்படிதான் இருந்துட்டாங்க. எங்க போனீங்க 1972ல இருந்து? அதுக்கப்புறம் பிறந்தீங்க அப்படி வச்சுக்கலாம். நீங்க உச்ச நடிகராகியே ரொம்ப வருஷம் ஆகுது, நீங்க நடிக்க வந்தே ரொம்ப வருஷம் ஆகுது, இத்தனை வருஷமா நீங்க எங்க போனீங்க? இத்தனை வருஷமா அவங்க அப்படிதானே பண்ணிட்டு இருந்தாங்க, இத்தனை வருஷமா நீங்க கேள்வியே கேட்கலையே. ஏதாவது ஒரு இடத்துல வந்து திமுக வந்து இப்படி பண்ணுது அப்படின்னு கேள்வி கேட்டீங்களா? இல்லையே. கலைஞருக்கு சிலை வைக்கணும்னு எல்லாம் பேசியிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து மீட்டிங்க்கு போகும்போது அவர் கலைஞருக்கு சிலை வைக்கணும், கலைஞருக்கு நினைவு மண்டபம் கட்டணும், அவர் அக்கா அது செய்யணும், இவருக்கு இது செய்யணும், அவங்களுக்கு உட்கார்ந்து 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 ஜால்ரா அடிச்சுட்டு இப்ப வந்து 1972ல இருந்து இவங்க இப்படிதான் அப்படின்னு பேசினா நாங்கெல்லாம் வந்து முட்டாள் நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஒன்னும் புரியல. ஆனா அப்படிதான் அரசியல்வாதிகள் வந்து மக்களை முட்டாளா தான் நினைப்பாங்க. நீங்க புதுசா வந்திருக்கீங்க, நீங்களாவது ஒழுங்கா இருப்பீங்க அப்படின்னு வந்து மக்கள் நம்புறாங்க. இல்ல நானும் அப்படிதான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ற மாதிரியே இருக்கு நீங்க பேசுற ஒரு ஒரு விஷயமும். இதை தாண்டி சில விஷயங்கள் வந்து இவங்க வந்து பேசியிருக்காங்க. எனக்கு வந்து அவங்க பேசின விஷயங்களை கேள்வி கேட்க வேண்டிய விஷயங்கள் ரெண்டு தான். ஒண்ணு வந்து என்ன அப்படின்னா, நாங்க வந்து சம்பந்தப்பட்டவங்க அமைதியா இருக்கிறதுனால நாங்களும் ஒரு மாசம் அமைதி காத்தோம். அவர்கள் அமைதியாக இருந்ததனால் நாங்களும் வந்து அவர்களோடு சேர்ந்து அமைதியாக இருந்தோம். அவங்க செத்து போயிட்டாங்க, கூட சேர்ந்து நீங்களும் செத்து போயிடுவீங்களா? இல்ல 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 இருக்கீங்கல்ல, பாதுகாப்பா இருக்கீங்கல்ல. அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, பஸ்ஸுக்குள்ளதான் உட்கார்ந்து பேசணும்ன்றாங்க, வெளியில வந்து பேசக்கூடாதுன்றாங்க, கையை ஆட்டக்கூடாதுன்றாங்க, எல்லாத்துக்கும் வந்து என்னைய கண்ட்ரோல் பண்றாங்க. பஸ்ல உட்கார்ந்து லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி விளையாண்டீங்களா? இதுவும் போலீஸ் சொல்லி தான் பண்ணீங்களா? இல்ல எனக்கு தெரியல. ஏன்னா போலீஸ் தான் சொல்லிச்சு என்னைய வந்து லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு விளையாட சொல்லி போலீஸ் தான் சொல்லிச்சு அப்படின்னு சொல்லல. மேபி சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை தாண்டி வந்து பார்த்தோம்னா எனக்கு வந்து அனுமதியே கொடுக்க மாட்டாங்க. எங்க போறதுக்கும் அனுமதி கொடுக்க மாட்டாங்க, இங்க போறதுக்கும் அனுமதி கொடுக்க மாட்டாங்க. நீங்க எப்போ பெர்மிஷன் வாங்குனீங்க? பெர்மிஷன் வாங்குனது ப்ரூஃப் போட காமிங்க. சும்மா வந்து ப்ரூஃப் இல்லாம எனக்கு வந்து போலீஸ் அனுமதி கொடுக்கல, இவங்க அப்படி பண்றாங்க, அவங்க அப்படி பண்றாங்க, இன்னும் அங்க போட மாட்டாங்க, இங்க போட மாட்டாங்க. ப்ரூஃப் எங்க? நீங்க வந்து நான் வந்து இந்த மாதிரி கரூருக்கு போகணும்னு சொல்லிட்டு ஒரு தடவை நீங்க வந்து லெட்டர் கொடுத்தீங்க, அதுக்கு வந்து பெரிய லிஸ்ட் கொடுத்தீங்க, இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு எனக்கு கொடுக்கணும், பிஎம்கே அந்த மாதிரி பாதுகாப்பு கொடுக்கறது இல்ல, அந்த மாதிரி ஒரு டைட் செக்யூரிட்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்டே கொடுத்தீங்க நீங்க, சரியா? அந்த லிஸ்ட் எல்லாம் கொடுத்து உங்களை பாதுகாப்பா கூட்டு போய் கூட்டு வர்றதுக்கு வந்து அவங்க ஓகே சொன்னாங்களா சொல்லலையா அப்படிங்கறத நீங்க இன்னுமே சொல்லல. நான் இவ்வளவு பெரிய லிஸ்ட் கொடுத்தேன், போலீஸ்ல இருந்து எங்களுக்கு வந்து எதுவுமே ரிப்ளை பண்ணல அப்படின்னு நீங்க சொல்லணும்ல.
உங்க லிஸ்ட பத்தி நீங்க பேச மாட்டேங்கிறீங்க. போலீஸ் ஒத்துக்கல, போலீஸ் ஒத்துக்கல, போலீஸ் ஒத்துக்கலன்னு நீங்க வந்து பிஎம் விட பெரிய செக்யூரிட்டி கேட்டீங்கன்னா அவங்க எப்படி ஒத்துக்க முடியும்? முடியாதுல்ல. எனக்கு 1 கிலோமீட்டர் தூரம் யாருமே இருக்கக்கூடாது, யாருமே என் பக்கத்துல வரக்கூடாது, தொண்டர்களா இருந்தா கூட பக்கத்துல வந்தா தடி அடி நடத்துங்க, இதெல்லாம் நீங்க சொல்லி வச்சிருக்கீங்க. இதெல்லாம் ஞாபகம் இருக்கா இல்லையா? அதாவது இவருக்கு கொஞ்சம் ஞாபகம் மறதி கூட இருக்கும் போல இருக்கு. ஏன்னா போன தடவை வந்து வீடியோ வெளியிடும் போது என்ன சொன்னாரு அப்படின்னா, இது வரைக்கும் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கல, எந்த கூட்டத்திலயும் வந்து எதுவுமே நடக்கல அப்படின்னாரு. அதுக்கு முன்னாடியே கூட்டத்துல வந்து கூட்ட நெரிசல் நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனவங்களும் இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நடந்த மீட்டிங்லயும் வந்து இறந்து போனவர்களும் இருக்கிறாங்க இவங்க வந்து கட்சியோட கூட்டத்துல. அப்படி இருந்தும் கூட இது வரைக்கும் எந்த சம்பவமே நடக்கல அப்படின்னு பேசினாரு. அதுக்கப்புறம் முதல்வரை பார்த்து நான் உங்களுக்கு மோதணும்னா என் கூட மட்டும் மோதுங்க, இவருக்கு அந்த பிரச்சனை கிடையாது, இவருக்கு சிஎம் உங்களுக்கு அதுதான் பிரச்சனை. சிஎம் வந்து இவரை கண்டுக்கிறதே இல்ல, அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்து அவருக்கு இருக்கிற 1008 பிரச்சனை இல்ல, இவரை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கணுமா என்ன, அதனால அவர் கண்டுக்கிறதே இல்ல. ஆக மொத்தம் இந்த 14.5 நிமிஷம் பேசியிருக்காரு, 15 நிமிஷம் வச்சுக்குவோம். இந்த 15 நிமிஷமுமே விஜய் அவர்கள் பேசின மொத்த கண்டென்ட்ட ஒரே வார்த்தையில சொல்லிடலாம், முதல்வரே முதல்வரே, அவ்வளவுதான், அவ்வளவுதான் பேசியிருக்காரு. வேற எதுவுமே பேசல. மக்களை பத்தி பேசல, கட்சி பத்தி பேசல, கட்சி வந்து என்னென்ன செய்ய போகுதுன்னு பேசல, இறந்து போன குடும்பங்களை பத்தி பேசல, இறந்து போன குடும்பங்களுக்கு இது வரைக்கும் இது பண்ணிருக்கோம், இனிமே இது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே பேசல, இனிமே எப்படி எப்படின்னு வந்து நம்ம வந்து கொண்டு போக போறோம் அப்படிங்கிற மாதிரி எந்த பிளானிங்குமே பேசல. எதுவுமே இல்லாம முதல்வரை வம்பிழுப்பதற்காக மட்டும்தான் நான் வந்து மேடை ஏறுவேன் அப்படிங்கிற சபதத்தோட இருக்கக்கூடிய திரு விஜய் அவர்களே, ஆல் the best. அவ்வளவுதான், வேற எதுவுமே சொல்ல முடியாது. சத்தியமா சொல்றாங்க, கண்டிப்பா நீங்க வின் பண்ணியே ஆகணும். ஏன் தெரியுமா? தப்பி தவறி நீங்க தோத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தப்பி தவறி சொல்றேன், தப்பி தவறி தோத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் வந்து நிறைய பேரை நிறைய விதமா ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். சோ தயவு செஞ்சு ஜெயிச்சிருங்க. ஜெயிக்கலைன்னா அவ்வளவுதான், நீங்க காலி அதோட அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு பாயிண்ட் சொன்னாரே, கடைசியா ஒரு பாயிண்ட் சொன்னாரு. என்னன்னா, நான் மறுபடியும் சொல்றேங்க, இந்த போட்டி அப்படிங்கிறது யாருக்கு யாருக்கு இடையில அப்படின்னு கேட்டோன்னே கூட்டத்துல இருந்து அப்படியே கத்துவாங்க. இதை வந்து யதார்த்தமா நடந்ததுன்னு நம்ம நம்பிக்கணும். முன்னாடி எல்லாம் எதுவுமே வந்து பிளான்ட் கிடையாது. நாங்க வந்து கேட்போம், அவங்க வந்து கரெக்டா ஆன்சர் பண்ணுவாங்க மக்கள். இதெல்லாம் வந்து யதார்த்தமா நடந்தது அப்படின்னு நம்ம நம்பணும், சரியா? சோ இவர் வந்து கேக்குறாரு, யாருக்கு யாருக்கும் வந்து போட்டி அப்படின்னு கேட்டா அவங்க வந்து ஒண்ணு டிஎம்கே, இன்னொன்னு டிவிகே அப்படின்றாங்க. எனக்கு ஒரு டவுட் என்ன அப்படின்னா, 2026ல டிஎம்கேவும் ஜெயிக்கல, டிவிகேவும் ஜெயிக்கல, மூணாவதா வேற யாராவது ஜெயிச்சிட்டாங்கன்னா இவங்க எதுக்கு போட்டி போட்டிருப்பாங்க அப்படிங்கிற கேள்வி அப்போ வரும்ல. பாக்கலாம். அப்படி வந்தா இவரே அதுக்கு ஆன்சரும் சொல்லிட்டாரு. ஒருவேளை அவர் தோத்து போனா ரெடிமேடா ஒரு டைலாக் நாங்க வச்சிருக்கோம், ஒரு ஸ்டேட்மெண்ட், மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் வந்து ரெடிமேடா வந்து எல்லாரும் அரசியல்வாதிகள் சொல்லிடுவாங்க அப்படிங்கறதையும் அவர் சொல்லிட்டார். ஒருவேளை நாளைக்கு அந்த மாதிரி ஏதாவது நடந்தா கூட இவருக்கும் அந்த ஸ்டேட்மெண்ட் தேவைப்படும், எடுத்து வச்சுக்கோங்க. டிஎம்கேவை எடுத்து வைக்க சொல்றீங்களா, நீங்களும் அந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்து சைட்ல போட்டு வைங்க, எதுக்கும் யூஸ் ஆகலாம், தெரியல. அவ்வளவுதாங்க கண்டென்ட். இது வந்துட்டு 15 நிமிஷம் அவர் பேசின பேச்சுல அவர் மொத்தமா பேசினது இது மட்டும்தான், முதல்வரே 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 முதல்வரே. ஆனா கடைசியில ஒண்ணு பேசினாரு பாருங்க, அதை பார்த்துட்டு அதை அப்படி கைய வச்சுக்கிட்டு நம்ம அப்படியே வந்து என்னமோ சொன்னாரு, நம்ம தான் ஜெயிக்கிறோமோ என்னமோ சொன்னாரு. எனக்கு அதை பார்த்தோன்னு என்ன, கர்த்தர் காப்பாத்துவார் அப்படின்னு எனக்கு இது வரைக்கும் திரு விஜய் அவர்களை பார்த்து ஒரு கிறிஸ்தவர் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து வந்ததே கிடையாது. நம்ம அப்படி நினைக்க போறதும் கிடையாது. யாரா இருந்தாலும் ஓகே, அவர் நல்லா செஞ்சா ஓகே தான். ஆனா அவர் அந்த பேசின அந்த விதம் இருக்குல்ல, கடைசியில கர்த்தர் காப்பாத்துவார் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாரு. சோ முடிஞ்சு போச்சு. பாப்போம், இனிமேலாவது கட்சியை பத்தியோ கொள்கைகளை பத்தியோ அவர்கள் திட்டத்தை பத்தியோ வரப்போற மீட்டிங்ல அவர் பேசுவாருன்னு நம்புவோம். நம்பிக்கை தான் எல்லாம். ஓகேவா? ஓகே, அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அதுவரை பாய்.